வணக்கம் நண்பர்களே, welcome to Bubbly Baby Story, மனதை தொடும் கதைகள். வாங்க ஆரம்பிக்கலாம்.
ஒரு அழகான காட்டுல எல்லா விலங்குகளும் சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஆனா அந்த காட்டுல ஒரு ரகசியம் இருந்தது. அது என்னன்னா, நட்பு இருக்கிற இடத்துல கூட பொறாம ஒளிஞ்சிருக்கலாம். இந்த கதையில ஒரு குட்டி முயல் எல்லாருக்கும் உதவி பண்ணும். ஆனா அதோட நிழல் போல ஒரு நரி பொறாமையோட பின்னாடி வந்துட்டே இருக்கும். இப்போதான் பெரிய ட்விஸ்ட். அந்த முயல் தான் அந்த நரிய காப்பாத்த போகுது. எப்படி? ஏன்? கடைசி வர பாருங்க.
அந்த முயலோட பேரு மின்னல். சுறுசுறுப்பானது. எப்பவும் ஓடி விளையாடும். காட்டுல இருக்கிற எல்லா விலங்குகளுக்கும் அது ஒரு சின்ன ஹீரோ மாதிரி தான். ஆனா அதை விட பெரிய விஷயம் என்னன்னா, மின்னலுக்கு ரொம்ப நல்ல மனசு. யாராவது கஷ்டப்படுறாங்கன்னா அவங்க கண்ணீருக்கு முன்னாடி மின்னல் ஓடி வந்து நிக்குமே. என்னாச்சு, பயப்படாதீங்கன்னு சொல்லி அவங்களுக்கு தைரியம் கொடுக்கும். அதனால தான் காட்டுல எல்லாரும் மின்னல நட்போட தங்க முயல்னு கூப்பிடுவாங்க.
அதே காட்டுல இன்னொரு விலங்கு, ஒரு நரி. அதோட பேரு கூர்மன். கூர்மன் ரொம்ப புத்திசாலி. எல்லாரும் சொல்லுவாங்க, நரியோட மூளை ரொம்ப ஷார்ப். ஆனா அந்த ஷார்ப் மூளை சில நேரம் தவறான பாதைக்கு போயிடும். ஏன்னா கூர்மன் மனசுல பொறாம ரொம்ப அதிகம். மின்னல் எல்லாருக்கும் உதவி பண்றத பார்த்தா கூர்மன் உள்ளுக்குள்ள நினைப்பான், எல்லாரும் மின்னலையே பாராட்டுறாங்க, அப்படின்னா நான் என்ன? அந்த பொறாம தான் கூர்மனோட நல்ல புத்திய கூட கெட்ட வழியில இழுத்துடும்.
ஒரு நாள் காட்டுக்குள்ள ஒரு குட்டி மான் முள்ளுக்காட்டுல சிக்கிக்கிட்டது. அது பயந்து அம்மான்னு சொல்லி அழுதுட்டே இருந்தது. அப்போ தூரத்துல இருந்து தடன் தடன் தடன்னு யாரோ ஓடி வர சத்தம். அது யாருன்னா நம்ம மின்னல். மின்னல் ஒரு நிமிஷமும் யோசிக்கல. முள்ளுக்காட்டுக்குள்ள தைரியமா போய் மெதுவா மெதுவா குட்டி மான பிடிச்சு வெளியே கொண்டு வந்தது. மான் சந்தோஷத்தோட கண்ணீர் தொடச்சிட்டு சொல்லுச்சு, மின்னல், நீ இல்லனா நான் காப்பாத்தப்பட மாட்டேன்.
அந்த செய்தி காட்டுல முழுக்க பறந்தது. மின்னல் குட்டி மான காப்பாத்திட்டான்னு எல்லா விலங்குகளும் பேச ஆரம்பிச்சாங்க. கரடி சந்தோஷத்துல கைத்தட்டுது. ஆந்தை பெருமையோட பாராட்டுது. அணில் குதிச்சு குதிச்சு டான்ஸ் ஆடுது. எல்லாரும் சேர்ந்து கத்தினாங்க, மின்னல் தான் எங்க ஹீரோ. அப்போ மின்னல் சிரிச்சுக்கிட்டே சொன்னது, ஹீரோன்னா நான் இல்ல, நம்ம எல்லாரும் ஒருத்தருக்கொருத்தர் உதவி பண்ணணும். அதுதான் உண்மையான நட்பு. அதுதான் உண்மையான ஹீரோயிசம்.
அந்த நேரம் ஒரு பெரிய மரத்துக்கு பின்னாடி நரி கூர்மன் அமைதியா நின்னு பாத்துக்கிட்டு இருந்தது. ஆனா அதோட முகத்துல சிரிப்பில்ல. கண் மட்டும் தீ போல எரிஞ்சது.
கூர்மன் மனசுக்குள்ள நினைச்சது, எல்லாரும் மின்னலையே பாராட்டுறாங்க, நான் என்ன சும்மாவா? இந்த முயல் மட்டும் இப்படி மேல போகக் கூடாது. அந்த வார்த்தை சொன்னதும் அவனோட மனசுக்குள்ள ஒரு கருப்பு நிழல் மாதிரி பொறாமை தீ மெதுவா எரிய ஆரம்பிச்சது. அந்த தீதான் இனிமேல் இந்த காட்டுல பெரிய பிரச்சனை உருவாக்கப் போகுது.
அடுத்த நாள் காட்டுல ஒரு பெரிய அறிவிப்பு வந்தது. நாளைக்கு காட்டு திருவிழா, யார் அதிகம் உதவி செய்றாங்கன்னு போட்டி நடக்கும். இத கேட்டதும் எல்லாருக்கும் உற்சாகம். மின்னல் கண்ணு ஜொலிச்சது. வாவ், சூப்பர்! இன்னும் நிறைய பேருக்கு உதவி செய்யலான்னு சந்தோஷமா குதிச்சது. ஆனா அதே அறிவிப்ப கேட்ட கூர்மன் நரி, அது முகம் உடனே மாறிடுச்சு. இவன் ஜெயிச்சா என் பேரே இல்லாம போயிடும். அங்கதான் கூர்மன் மனசுல ஒரு கெட்ட திட்டம் உருவாக ஆரம்பிச்சது.
கூர்மன் நரி யாருக்கும் தெரியாம தனியா ஒரு இடத்துக்கு போனது. அங்கதான் மின்னல் தினமும் ஓடிப் போகிற அதே பாதை. கூர்மன் மெதுவா ஒரு பெரிய கல்ல உருட்டி வந்து பாதையில நடுவே வச்சது. அதுக்கு மேல இலைகள், கிளைகள் போட்டு முழுசா மறைச்சது. அப்போ கூர்மன் கெட்ட சிரிப்போட சொன்னது, ஒரு தடவை விழுந்தா போதும், அவனோட ஹீரோ இமேஜ் அந்த நிமிஷத்திலே முடிஞ்சிடும். காட்டுல யாருக்கும் தெரியாம ஒரு பெரிய சதி அங்க ஆரம்பிச்சிடுச்சு.
திருவிழா நாள் வந்தது. காடு முழுக்க உற்சாகம், சிரிப்பு, கலகலப்பா இருந்தது. எல்லா விலங்குகளும் வேக வேகமா உதவி செய்ய ஆரம்பிச்சாங்க. ஆனா நம்ம மின்னல், அவன் சூப்பர் ஸ்பீட்ல ஒவ்வொரு இடத்துக்கும் ஓடி ஓடி உதவி பண்ணிட்டே இருந்தான். ஒரு குட்டி பறவை கீழே விழுந்துடுச்சு. மின்னல் அத மெதுவா தூக்கி கூடல சேர்த்தது. அப்புறம் ஒரு ஆமை தண்ணீர் தேடி தவிச்சது. மின்னல் உடனே தண்ணீர் வழி காட்டியது. ஒரு குட்டி அணில் பசியோட இருந்தது. மின்னல் ஓடிப் போய் நட்ஸ் தேடி கொடுத்தது. இத பார்த்த எல்லாரும் கத்தினாங்க, மின்னல் ஜெயிச்சிடுவான்.
கடைசில மின்னல் வேகமா ஓடும்போது ஐயோ, கால் சறுக்கி கீழே விழுந்துடுச்சு. வலி, கண்ணீர். மின்னல், நான் இன்னும் உதவி செய்யணும். அந்த நேரம் கேமரா ஜூம். அந்த கல் மறைச்சிருந்த இடத்துல நரி கூர்மன் முகத்துல ஒரு சின்ன சிரிப்பு. <laughs> அப்போதான் எல்லாருக்கும் புரிஞ்சுது, இது ஆக்சிடென்ட் இல்ல, திட்டம்.
மின்னல் கல்லில் மோதிட்டு கீழே விழுந்துட்டான். கால் காயம், சின்ன ரத்தம். ஆனா அவன் தைரியமா மெதுவா எழுந்து நின்னான். அப்போ மரத்துக்கு பின்னாடி இருந்து கூர்மன் நரி வெளியே வந்தது. மின்னல் வலியோட கேட்டா, கூர்மன், இது நீயா?
நரி திமிரா சிரிச்சுக்கிட்டே சொன்னது, ஆமா, எல்லாரும் உன்னையே பாராட்டுறாங்க, நான் என்ன பண்ண? மின்னல் கோபப்படல. அமைதியா கண்ண நேரா பார்த்து சொன்னா, பாராட்டு முக்கியமா, இல்ல உதவி செய்யறது முக்கியமா? அந்த வார்த்தை கூர்மன் மனசுக்குள்ள ஒரு நிமிஷம் குத்திச்சு.
அந்த நேரம் திடீர்னு காற்று பலமா அடிக்க ஆரம்பிச்சது. மரம் முழுக்க கிரீக் கிராக்னு குலுங்க குலுங்க ஆடுச்சு. மின்னல் திரும்பி பாக்குறதுக்குள்ள ஒரு பெரிய கிளை மேலிருந்து மெதுவா உடைய ஆரம்பிச்சது. கிராக்! அந்த கிளை நேரா கூர்மன் மேல விழப்போகுது. கூர்மன் கண்ணு விரிஞ்சு உடம்பு நடுங்கி பயத்தோட கத்தினான், ஐயோ, யாராவது காப்பாத்துங்க! அந்த நிமிஷம் மின்னல் என்ன பண்ண போறான்? காயம் இருந்தாலும் உதவி செய்ய ஓடுவானா?
எல்லாரும் அந்த பெரிய கிளைய பார்த்ததும் பயந்து ஓடிட்டாங்க. ஆனா மின்னல் மட்டும் நின்னான். கால் வலி இருந்தாலும் முகத்துல தைரியம் மட்டும் குறையல. நான் விடமாட்டேன்னு மின்னல் ஓடி கூர்மனை தள்ளி காப்பாத்திட்டான். பேங்! அடுத்த நொடியிலே பெரிய கிளை கீழே விழுந்தது. கூர்மன் உயிரோட தப்பிச்சான். அவன் முழுக்க முழுக்க ஷாக். அவன் நடுங்கி கேட்டான், நான் உனக்கு துரோகம் பண்ணேன், நீ என்ன காப்பாத்திட்டியே, ஏன்? மின்னல் மெதுவா சிரிச்சு சொன்னான், நட்பு பழி வாங்க கற்றுக்கொடாது, காப்பாத்த தான் கற்றுக் கொடுக்கும்.
கூர்மன் நரி கண்ணு முழுக்க கண்ணீர். அவன் மின்னலோட கைய பிடிச்சு சொன்னான், மின்னல், மன்னிச்சிடு, பொறாமை எனக்கு கண் மூடிட்டது. அந்த வார்த்தை கேட்டதும் காடு முழுக்க ஒரு நிமிஷம் அமைதி. எல்லா விலங்குகளும் அசையாம நின்னு பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ ஆந்தை மெதுவா முன்னாடி வந்து சொன்னது, நண்பர்களே, கேளுங்க, பொறாமை நம்மை கீழே இழுக்கும், ஆனா நட்பு நம்மை மேலே தூக்கும். அந்த வார்த்தை கேட்டதும் மின்னல் சிரிச்சான். கூர்மன் தலைகுனிந்தான்.
அந்த நாள்ல இருந்து கூர்மன் நரி முழுசா மாறிடுச்சு. முன்னாடி பொறாமையால தவறான வழி போன கூர்மன் இப்போ மின்னலோட சேர்ந்து உதவி செய்ய ஆரம்பிச்சது. திருவிழால மட்டும் இல்ல, தினமும் யாருக்காவது கஷ்டம்னா இருவரும் ஓடி போய் காப்பாத்தினாங்க. காட்டுல எல்லா விலங்குகளும் ஒன்னா சேர்ந்து சந்தோஷமா வாழ்ந்தாங்க. அப்போ எல்லாரும் கற்றுக்கிட்ட உண்மை என்னன்னா, பொறாமை ஈக்குவல் டு அழிவு, நட்பு ஈக்குவல் டு வளர்ச்சி.
Why should I?
Because it's fun, see?
Moral. நட்பை தேர்ந்தெடுத்தவன்தான் உண்மையில ஜெயிப்பான்.
Kid.
Thanks for watching Bubbly Baby Story. If you enjoyed it, please like this video and subscribe for more fun stories.